அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய ஒரு பேரணியை நடத்தியிருக்கிறார்கள். இந்த பேரணி குடியேற்றத்திற்கு எதிரான பேரணி என்று சொல்லப்பட்டாலும், இது குறிப்பாக இந்தியர்களுக்கு எதிராகவே இந்த பேரணியானது நடத்தப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதம் 36ஆம் தேதி அன்று ஆஸ்திரேலியாவில் March for Australia End Mass Migration என்று அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார்கள். இந்த போராட்டத்தின் நோக்கமே, அங்கு இந்தியர்கள் ஆஸ்திரேலிய மக்கள் தொகையில் இரண்டாவது இடத்தை வகிக்கிறார்கள். இப்படி பிரிட்டனில் இந்தியர்கள் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார்களோ, அதேபோல் ஆஸ்திரேலியாவிலும் சுமார் 8 லட்சம் மக்கள் தான் அங்கே வசிக்கிறார்கள். அவர்களே இரண்டாவது பெரிய குடியேற்றமாக ஆஸ்திரேலியாவில் கருதப்படுகிறது. அவர்களால் தங்களுடைய உரிமை பாதிக்கப்படுகிறது. இந்தியர்கள் குடியேற்றத்தால் அவருடைய கலாச்சாரங்கள், அதிலுள்ள நெருக்கமானது பாதிக்கப்பட்டுள்ளது. விலைவாசி அதிகமாக உள்ளது. வேலை வாய்ப்பை பறித்து விட்டார்கள். ஹவுசிங், அதாவது வீடு வெளியேறிவிட்டது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இந்தியர்கள் வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையே அவர்கள் வேறு வகையாக வைத்திருக்கிறார்கள். அதாவது "It is time invaders leave our land" என்ற ஒரு வாசகத்தை கூறுகிறார்கள். அதை தவிர "It is time to give us back our white nation", எங்கள் வெள்ளை நாட்டை எங்களுக்கு திருப்பி தந்து கொடுங்கள் என்று அங்கு ஒயிட் சூப்பர்மேசிஸ்ட் என்பது போல வெள்ளை ஆதிக்க மனப்பான்மையை அங்கே வெளியிட்டுள்ளார்கள். எனவே இது முழுக்க முழுக்க இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது, நியோ நாசிஸ்ட் என்று அழைக்கப்படும் நேஷனல் சோசியலிஸ்ட் நெட்வொர்க், அதை தவிர ஆஸ்திரேலியாவில் உள்ள மிக சிறிய கட்சியான ஆஸ்திரேலிய எம்பி பாப் கட்டரின் கட்டார் ஆஸ்திரேலிய கட்சி ஆகியவை இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்தியர்களை குறிவைத்து அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியாவில் முக்கிய நகரமான 20க்கும் மேற்பட்ட நகரங்களில் Sydney, Brisbane, Melbourne, Canberra, Adelaide, Perth, Hobart என இடங்களில் ஒரு 5000 முதல் 15,000 வரை ஆஸ்திரேலியாவில் கலந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தியுள்ளார்கள். அவர்களின் நோக்கமே என்னவென்றால், யுஎஸ்ஸில் எப்படி அங்குள்ள வெள்ளையர்கள், அதாவது அமெரிக்கர்கள் பிரிட்டனிலிருந்தே அங்கு குடிபெயர்ந்தவர்கள். அந்த அமெரிக்க நாடே ஒரு குடியேற்ற நாடு. அதேபோல் ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற வெள்ளையர்களும் பிரிட்டனிலிருந்தே வந்தவர்கள். அவர் வரலாறை திரும்பி பார்த்தால் பிரிட்டனிலிருந்து வந்தவர்கள். அதுவும் ஒரு குடியேற்ற நாடு தான். அதேபோல் ஆஸ்திரேலியாவில் உள்ள பல்வேறு தீவுகளில் அங்குள்ள பழங்குடி மக்கள் அபோரிஜினல் என்பவர்கள் குடியிருந்தார்கள். அவர்கள் மீது இவர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். இந்த பழங்குடி மக்கள் தான் ஆஸ்திரேலியாவின் பூர்வக்குடி மக்கள். அதன் பிறகு பிரிட்டனிலிருந்து குடியேறியவர்கள் தான் இன்ற வெள்ளையர்கள் என்ற இன்றைய ஆஸ்திரேலியர்கள். இவர்களே இன்று குடியேறிகளுக்கு எதிராக, இந்தியர்களுக்கு எதிராக தாங்கள் போராட்டம் செய்கிறோம் என்று புறப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் H1 visa நிறுத்தியது போல அங்கே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியாவில் உள்ள ஆளுங்கட்சியும் சரி, எதிர்க்கட்சியும் சரி, இந்தியர்களுக்கு ஆதரவாகவே அது செயல்படுகிறது. இங்கு இந்தியர்களாலே ஆஸ்திரேலியாவானது வளமை பெற்றுள்ளது, வளர்ச்சி அடைந்துள்ளது. எனவே இப்படிப்பட்ட வெள்ளை நிறை வெறியை இங்கே அனுமதிக்க மாட்டோம். ஆஸ்திரேலியா ஒரு பன்முகத்துவம் கொண்ட நாடு என்று அங்குள்ள பிரதமர் மிக தெளிவாகவே பேசியுள்ளார். ஆண்டனி அல்பன்சி அவர்கள் பேசுகையில், இங்கு நிறவெறிக்கு இடமில்லை, இந்தியர்கள் அனைவருமே நமது ஆஸ்திரேலியாவுக்கு அவர்கள் இன்வேடர் அல்ல, அவர் அனைவருமே ஆஸ்திரேலியாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட கான்ட்ரிபியூட்டர்ஸ் என்று அவர் விளக்கமாக கூறியுள்ளார். அதாவது ஆஸ்திரேலியாவில் இந்தியர்கள் இல்லை என்றால் வளர்ச்சி என்பது மிகப்பெரிய பாதிக்கும். ஏனென்றால் இந்திய மாணவர்கள் மற்றும் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் மற்றும் டீச்சர்ஸ், ஹெல்த் கேர் சர்வீஸ் டாக்டர்கள், நர்ஸுகள், கல்வி மற்றும் வியாபாரம் ஆகியவைகளில் இந்தியர்கள் மிகப்பெரிய ஆஸ்திரேலிய பங்கிற்கு வளர்ச்சியில் பங்கு கொண்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் 2025 26,000 இந்தியர்களுக்கு விசா தரப்பட்டுள்ளது. அங்கு சாதாரண ஸ்கில்டு லேபர் முதல் மிகப்பெரிய ப்ரொஃபஷனல் வரை, வியாபாரிகள் வரை ஆஸ்திரேலிய வளர்ச்சிக்காக மிகப்பெரிய பங்களித்திருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவில் மொத்த ஸ்கில்டு பணித்துறையில் 30% இந்தியர்கள் பணியாற்றுகிறார்கள். அதை போலவே ஸ்கில்டு லேபர் என்ற வகையில் 17%மும் மற்றும் அதில் டெம்பரவரி வேலை செய்பவர்கள் 18%மும் வேலை செய்கிறார்கள். இவர்கள் வெளியேறினால் அங்கே லேபர் ஷார்ட்டேஜ் வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியாவில் வெளிநாட்டிலிருந்து படிக்கின்ற மாணவர்களில் இந்தியர்கள் மட்டும் உயர்கல்வி என 17% பேர் அங்கே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ஆஸ்திரேலியாவில் சேவை செய்கின்ற டாக்டர்கள், நர்ஸுகள் மற்றும் ஐடி ப்ரொஃபஷனல் அனைவருமே ஆஸ்திரேலியா சிஸ்டத்தில் அவர்கள் ஒரு சென்டர் பாயிண்ட், அதாவது மைய புள்ளியாக பணியாற்றுகிறார்கள் என்று அங்குள்ள ஆஸ்திரேலியர்களே இதை பற்றி தெளிவாக கூறுகிறார்கள். இப்படி இருந்தும் இவர்கள் புதிதாக சமூக வலைத்தளங்களில் இந்தியர்களுக்கு எதிராக, குடியேற்றத்திற்கு எதிராக இவர்கள் ஒரு புதிய பிரச்சனை அங்கே கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த பேரணியில் நியோ நாசி குரூப் என அறியப்படும் நேஷனல் சோசியலிஸ்ட் நெட்வொர்க்கின் தலைவர் தாமஸ் சீவல் ஆகியோர் கலந்து கொண்டு போராட்டக்காரர்கள் மத்தியிலே பேசியுள்ளார்கள். அதை தவிர சமூக வலைத்தளங்களில் neo Nazist National Socialist Network அதன் ஆதரவாளர்கள் அனைவருமே குடியேற்றத்துக்கு எதிராகவும் இந்தியர்களுக்கு எதிராகவும் தீவிரமாக அங்கே பதிவு செய்து வருகிறார்கள். It is time invaders leave our land, it is time to give us back our white nation என்பதாக மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதை தவிர இவர்களை தவிர யாரெல்லாம் ஆதரவு தருகிறார்கள் என்றால், ஆன்டி அபார்ஷனிஸ்ட், அதாவது கருக்கலைப்புக்கு எதிரானவர்கள், ட்ரம்ப் ஆதரவாளர்கள் மற்றும் ஆன்டி ஃபெமினிஸ்ட் என்ற மிகப்பெரிய ஒரு குழுவானது இவர்களுக்கு ஆதரவு தருகிறது. ஆன்டி ஃபெமினிஸ்ட் குரூப்பின் நோக்கம் என்னவென்றால், பெண்களுக்கே வாக்குரிமை தரக்கூடாது, அதை திரும்ப பெற வேண்டும், பெண்கள் உணர்ச்சி வசப்பட்டு வாக்களிப்பதால் இதைவிட மிகப்பெரிய முட்டாள்தனம் இல்லை என்று கூறுகின்ற ஒரு குழுவும் இந்த போராட்டத்தில் பங்கு கொண்டிருக்கின்றன. இப்படி ஆஸ்திரேலியாவில் அங்குள்ள மாஸ் மைக்ரேஷன் என்பதற்கு குறிப்பாக இந்தியர்களை குறிவைத்து அவர்கள் இந்த போராட்டத்தை, அந்த மாஸ் ரேலி, மிகப்பெரிய பேரணியை நடத்தியுள்ளனர். ஆனால் இந்தியர்கள் இல்லை என்றால் ஆஸ்திரேலியாவின் மருத்துவத்துறையே சீர்குலைந்துவிடும் என்ற நிலைதான் அங்கே உள்ளது. ஏனெனில் இந்தியாவிலிருந்து சென்ற டாக்டர்கள், செவிலியர்கள் மிகப்பெரிய பணியாற்றுகிறார்கள். அதேபோல் ஐடி ப்ரொஃபஷனல் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த போராட்டமானது இந்தியர்களுக்கு எதிராக நடத்துவது வெள்ளை நிற ஆதிக்கத்தை காட்டுகிறது, இதற்கு இங்கே அனுமதி இல்லை என்று ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பன்சி அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார்கள்.